ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத்கீதை, பகவத்கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 12. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமலிருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்கப் போவதும் இல்லை. பொருளுரை: கட உபனிஷத், ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் போன்ற வேதங்களில் எண்ணற்ற ஜீவன்களை அவர்களின் தனிப்பட்ட செயல்களையும் விளைவுகளையும் அடிப்படையாக கொண்டு பரமபுருஷ பகவான் பல்வேறு நிலைகளில் பராமரித்து வருகின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அதே பரமபுருஷ பகவான் தனது விரிவங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனின் இதயத்திலும் வாழ்கிறார். உள்ளும் புறமும் அந்த பரம்பொருள் காணும் சாதுக்களே முழுமையான நித்தியமான அமைதியை அடைகின்றனர். கட உபனிஷத் 2.2.13 அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேத உண்மை குறைவான அறிவுள்ள போதிலும் தன்னை பண்டிதனாக காட்டிக்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது. கிருஷ்ணர், அர்ஜுனன், கூடியிருந்த மன்னர்கள் என அனைவருமே நித்தியமான தனிநபர்கள் என்றும், கட்டுண்ட நிலையிலும் சரி, முக்தி பெற்ற நிலையிலும் சரி, ஜீவன்களை நித்தியமாக பாதுகாப்பவன் தானே என்றும் பகவான் கிருஷ்ணரே இங்கு தெளிவாக கூறியுள்ளார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னத நபர். அவரது நித்திய தோழனான அர்ஜுனன் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த அனைத்து மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே. அவர்கள் இதற்கு முன் தனித்துவம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதோ, வருங்காலத்தில் அவர்கள் நித்திய நித்திய நபர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதோ இல்லை. அவர்களது தனித்துவம் கடந்த காலத்தில் இருந்தது, எவ்வித தடையும் இன்றி எதிர்காலத்திலும் இருக்கும். எனவே எவருக்காகவும் கவலைப்பட வேண்டிய காரணம் இல்லை. மாயையால் மூடப்பட்டிருக்கும் தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பின் அருவ பிரம்மனில் கலந்து தனது தனித்துவத்தை இழந்து விடுகிறான் என்னும் மாயவத கொள்கை உன்னத அதிகாரியான பகவான் கிருஷ்ணரால் இங்கு ஏற்கப்படவில்லை. மேலும் தனித்துவம் கொண்ட நிலையின் காரணமாக உணரப்படுகின்றது என்னும் கொள்கையும் இங்கு ஏற்கப்படவில்லை. தனது தனித்துவம் மட்டுமின்றி எல்லா ஜீவன்களின் தனித்துவமும் எதிர்காலத்திலும் கூட நித்தியமாக தொடரும் என்று கிருஷ்ணர் இங்கே தெளிவாக கூறுகிறார். இஃது உபனிஷத்தங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் மாயைக்கு உட்படாதவர் என்பதால் அவரது இக்கருத்து அதிகாரப்பூர்வமானதாகும். தனித்துவம் உண்மையில்லை என்றால் கிருஷ்ணர் எதிர்காலத்திலும் என்று கூறி இவ்வளவு வலியுறுத்தி இருக்க மாட்டார். கிருஷ்ணரால் பேசப்பட்ட தனித்துவம் ஆன்மீகமானதல்ல, பௌதிகமானதே என்று மாயாவதிகள் வாதிடலாம். இத்தனித்துவம் பௌதிகமானது என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணரின் தனித்துவத்தை எவ்வாறு வேறுபடுத்துவது? கடந்த காலத்தில் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்திய கிருஷ்ணர் வருங்காலத்திலும் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்துகிறார். பல விதங்களில் அவர் தனது தனித்துவத்தை உறுதிப்படுத்தியுள்ளதோடு அருவ பிரம்மன் தனக்கு கீழானது என்றும் அறிவித்துள்ளார். கிருஷ்ணர் தனது ஆன்மீக தனித்தன்மையை எப்போதும் தக்க வைத்துள்ளார். தனிப்பட்ட உணர்வுடைய சாதாரண கட்டுண்ட ஆத்மாவாக அவரை ஏற்றால் அவரது பகவத்கீதை அதிகாரப்பூர்வமான சாஸ்திரம் ஆகாது. 4 குறைபாடுகளுடைய சாதாரண மனிதனால் கேட்கத்தகுந்த எந்த விஷயத்தையும் கற்பிக்க முடியாது. கீதை அத்தகைய குறைபாடுகளுடைய இலக்கியங்களுக்கு மேற்பட்டது. எந்த ஜட புத்தகமும் பகவத்கீதைக்கு இணையாகாது. ஒருவன் கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக ஏற்கும் பொழுது கீதை தனது எல்லா முக்கியத்துவத்தையும் இழந்து விடுகிறது. இப்பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பன்மை மரபு என்றும் இது உடலை குறிப்பது என்றும் மாயாவதிகள் வாதிடுகின்றனர். ஆனால் இப்பதத்திற்கு முந்தைய பதத்தில் இதை போன்ற உடல் உணர்வு கண்டிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளிகளின் உடல் சார்ந்த கருத்துக்களை கண்டித்த பிறகு கிருஷ்ணர் எவ்வாறு மீண்டும் உடல் சார்ந்த மரபு நிலையிலிருந்து பேசுவார்? எனவே தனித்துவம் ஆன்மீக தளத்தின் அடிப்படையில் ஆனது. பெரும் ஆச்சாரியர்களான ஸ்ரீ ராமானுஜர் போன்றோரால் இஃது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே அறியப்படுகின்றது என கீதையில் பல இடங்களில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக இருப்பதைக் கண்டு அவர் மீது போராமை கொள்பவர்கள் இந்த மாபெரும் இலக்கியத்தை உண்மையாக அணுக இயலாது. பக்தியற்ற நபர்கள் கீதையை அணுகும் விதம் வண்டுகள் தேன்பாட்டிலை நக்குவதைப் போலாகும்.
பாட்டிலை திறக்கும் வரை ஒருவன் உள்ளிருக்கும் தேனின் சுவையை பெற முடியாது. அதுபோலவே பகவத்கீதையின் உள் ரகசியம் பக்தர்களால் மட்டுமே அறியக்கூடியது. வேறு எவரும் இதனை சுவைக்க முடியாது. இஃது இப்புத்தகத்தின் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. கடவுள் இருப்பதைக் கண்டு பொறாமை கொள்பவர்களால் கீதையை தொடக்கூட முடியாது. எனவே கீதைக்கு மாயாவதிகள் அளிக்கும் விளக்கமும் முழு உண்மையிலிருந்து முற்றிலும் விலகிச் செல்லக்கூடிய விளக்கமாகும். கீதைக்கு மாயாவதிகள் கொடுத்த பாஷ்யங்களை, விளக்க உரைகளை படிக்காமல் இருக்கும்படி நம்மை தடுக்கும் பகவான் சைதன்யர் மாயாவத தத்துவத்தை ஏற்பவர் கீதையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கான எல்லா திறன்களையும் இழந்து விடுகிறார் என்று எச்சரித்துள்ளார். தனித்தன்மை நாம் காணும் உலகை குறிக்குமாயின் இறைவன் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் மற்றும் தனிப்பட்ட ஆத்மாவின் பன்மைத்தன்மை நித்திய உண்மையாகும். இது மேலே கூறியபடி வேதங்களாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதம் 13. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. பொருளுரை: ஒவ்வொரு உயிர்வாளியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றனர். சில நேரங்களில் சிறுவனைப் போலவும், சில நேரங்களில் இளைஞனைப் போலவும், இன்னும் சில நேரங்களில் முதியோரைப் போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எவ்வித மாற்றமும் அடையாமல் அப்படியே இருக்கின்றான். அந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொரு உடலில் புகுகின்றான். அடுத்த பிறவியில் வேறு உடலை அடையப் போவது உறுதி. அவ்வுடல் பௌதிகமாகவோ ஆன்மீகமாகவோ இருக்கலாம் என்பதால் அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோரின் மரணத்திற்காக கூட வருந்த தேவையில்லை. மாறாக அவர்கள் பழைய உடலிலிருந்து புதிய உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவதை எண்ணி அவன் மகிழவே வேண்டும். இத்தகைய உடல் மாற்றங்கள் தனது வாழ்வின் செய்த செயல்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இன்பத் துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. எனவே நல்ல ஆத்மாக்களான பீஷ்மரும் துரோணரும் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடல்களை அடையப் போகிறார்கள். அல்லது குறைந்த பட்சம் பௌதிக நிலையின் உயர் இன்பங்களை அனுபவிப்பதற்காக ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட காரணமில்லை. தனி ஆத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை ஆகியவற்றின் நிலையை பக்குவமாக அறிந்தவன் தீரன் அல்லது நிதான புத்தியுடையவன் என்று அழைக்கப்படுகிறான். அத்தகு மனிதன் உடல்களின் மாற்றத்தால் ஒருபோதும் மயங்குவதில்லை. ஆத்மாக்கள் அனைத்தும் ஒன்றே என்னும் மாயவாத கருத்தை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆத்மாவை சிறு துண்டுகளாக வெட்ட முடியாது. அவ்வாறு ஆத்மாக்கள் அனைத்தும் பல்வேறு தனிப்பட்ட துண்டுகளாக வெட்டப்பட்டவை என்று எடுத்துக்கொண்டால் அஃது உன்னத ஆத்மா மாற்றமடையாதது என்னும் கொள்கைக்கு எதிராக அமையும். மேலும் பரமன் துண்டிக்கப்படக்கூடியது, மாற்றமடையக்கூடியது என்றாகிவிடும். கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி பரமனின் அம்சங்கள் நித்தியமானவை, சனாதனா அல்லது ஷரா என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன. அதாவது அவை பௌதிக இயற்கையில் விழுந்து விடும் தன்மையுடையவை. அம்சங்கள் நித்தியமாக அம்சங்களே. முக்திக்கு பின்னும் தனி ஆத்மா அம்சமாகவே திகழும். இருப்பினும் முக்தி அடைந்த பின் அவன் பரமபுருஷ பகவானுடன் ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை வாழ்கிறான். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்வாளியின் உடலிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்கு பிரதிபலிப்பு கொள்கையை உபயோகப்படுத்த முடியும். அவர் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர். வானம் நீரில் பிரதிபலிக்கப்படும் பொழுது சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களும் பிரதிபலிக்கின்றன. நட்சத்திரங்களை உயிர்வாளிகளுக்கும் சூரியனையோ சந்திரனையோ முழுமுதற் கடவுளுக்கும் ஒப்பிடலாம். அர்ஜுனனால் பிரதிநிதிக்கப்படும் தனிப்பட்ட அம்சமான ஆத்மாவும் பரமாத்மாவாக விளங்கும் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஒரே நிலையை உடையவர்கள் அல்ல. இது 4ஆம் அத்தியாயத்தின் தொடக்கத்தில் தெளிவாகும். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவர் என்றாலோ, கிருஷ்ணர் அர்ஜுனனை விட உயர்ந்தவர் அல்ல என்றாலோ, கற்பிப்பவர் கற்பவன் என்னும் அவர்களது உறவு அர்த்தமற்றதாகிவிடும். அவர்கள் இருவருமே அறியாமை சக்தியில் அல்லது மாயையில் மயங்கக்கூடியவர்கள் என்றால் ஒருவர் கற்பிக்க மற்றவர் கற்றுக்கொள்ளும் அவசியமே இல்லை. அத்தகைய உபதேசங்கள் பயனற்றவை. ஏனெனில் மாயையினால் பிணைக்கப்பட்டுள்ள எவரும் அதிகாரம் பெற்ற ஆசிரியராக முடியாது. எனவே மாயையால் மயக்கப்படும் மறதியுடைய ஆத்மாவான அர்ஜுனன் என்னும் உயிர்வாளியை காட்டிலும் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் உயர்வானவர் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டாக வேண்டும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.